Welcome to KS Tamil World.
இந்த வீடியோவில் நம்ம 9th standard science புக்கில் இருக்க தேர்ட் யூனிட் பாய்மங்கள் இந்த யூனிட்டோட 1 மார்க்ஸ் வந்து பார்க்கலாம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அது கூட வர பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ நமக்கு எப்பயுமே புக் பேக் 1 மார்க் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஃபஸ்ட்டு வந்து சூஸ் it வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது சரியான விடையை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அது முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபில்லிங் the blanks, கோடிட்ட இடத்தை நிரப்புக கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் ட்ரூ ஆர் ஃபால்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்கன்னா மேட்ச் the following, அதாவது பொறுத்துக வந்து கொடுத்துருப்பாங்க. அதே ஆர்டரில் தான் பார்த்தீங்கன்னா அந்த 1 மார்க்ஸ் வந்து இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரியான விடையை தேர்ந்தெடு, சூஸ் it வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம கொஸ்டின் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், நீரில் மூழ்கியிருக்கும் காற்று குமிழி மேலே எழும்பும்போது அதன் அளவு, அதாவது நீரில் வந்து ஒரு காற்று குமிழி வந்து மூழ்கியிருக்கு. ஸோ அது மேலே வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த நீரோட அளவு வந்து எப்படி இருக்கும்னு கேட்டிருக்காங்க. ஸோ அந்த நீரோட அளவு வந்து அதிகரிக்கும். செகண்ட் ஒன், வளிமண்டலத்தில் மேகங்கள் காற்றில் மிதப்பதற்கு அவற்றின் குறைந்த டேஸ் காரணமாகும். அதாவது வளிமண்டலத்தில் பார்த்தீங்கன்னா மேகங்கள் வந்து மிதந்துட்டுருக்கும். ஸோ அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது காரணம் வந்து குறைவான அடர்த்தி தான் அதுக்கு வந்து காரணம். நெக்ஸ்ட்டு தேர்ட் ஒன் பார்க்கலாம். அழுத்த சமையற்கலனில் உணவு விரைவாக சமைக்கப்படுவதற்கு காரணம் அதனுடைய, அதாவது ப்ரெஷர் குக்கரில் வந்து சீக்கிரமாக வந்து ஃபுட்டு வந்து ரெடி ஆயிரும். ஸோ அதுக்கு காரணம் வந்து என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகரிக்கப்பட்ட அழுத்தம் கொதிநிலையை உயர்த்துகிறது. அதாவது அந்த ப்ரெஷர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த அழுத்தம் வந்து அந்த கொதிநிலையை வந்து உயர்த்துது. ஸோ அதனால தான் நமக்கு ஃபுட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ப்ரெஷர் குக்கரில் வைக்கும்போது நமக்கு சீக்கிரமாக ரெடி ஆயிடுது. நீருள்ள வாளியில் காற்று புகாத அடைப்பானால் மூடப்பட்ட காலி பிளாஸ்டிக் பாட்டில் ஒன்று கீழ்நோக்கி அழுத்தப்படுகிறது. பாட்டில் கீழ்நோக்கி தள்ளப்படும் போது அதன் அடிப்பகுதியில் செயல்படும் விசையானது அதிகரிக்கிறது. இதற்கு காரணம் என்ன? அதாவது என்ன அப்படின்னா ஒரு வாளியில் வந்து தண்ணி இருக்குது அப்படின்னா நம்ம வந்து ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் வந்து எடுத்து நம்ம வந்து உள்ளே வந்து ஃபுல்லாக வந்து அமுத்துறோன்னு வைங்க. ஸோ அமுத்தும் போது என்ன ஆகுது அப்படின்னா கீழ் நோக்கி நம்ம தள்ளுறோம். ஸோ தள்ளும்போது ஆப்போசிட்டில் ஒரு விசை வந்து நமக்கு அதிகரிக்கும். அதுக்கு வந்து ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆழம் வந்து அதிகரிக்கும் போது அழுத்தம் வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிறதான் இதுக்கு வந்து ரீசன். அடுத்து நம்ம கோடிட்ட இடங்களை நிரப்புக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், பொருளானது திரவத்தில் மூழ்கியிருக்கும் போது உணரப்படும் எடையானது அதன் உண்மையான எடையை விட டேஸ் ஆக தோன்றும். அதாவது ஒரு பொருள் வந்து திரவத்தில் மூழ்கி இருக்கும்போது அதோட எடை வந்து எப்படி இருக்கும்னு கேட்டிருக்காங்க. அதோட எடை வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறைவாக தான் இருக்கும். செகண்ட் ஒன், வளிமண்டல அழுத்தத்தை அளவிட பயன்படும் கருவி. நம்ம வளிமண்டல அழுத்தத்தை அளவிடுறதுக்கு என்ன கருவி வந்து பயன்படுத்துவோம்னு பார்த்தீங்கன்னா காற்றழுத்த மானி அப்படிங்கிற ஒரு கருவி தான் பயன்படுத்துவோம். தேர்ட் ஒன், திரவத்தில் மூழ்கியுள்ள பொருளின் மீது செயல்படும் மிதப்பு விசையின் எண் மதிப்பு திரவத்தின் டேஸை பொறுத்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. திரவத்தோட அடர்த்தியை தான் பொறுத்து இருக்குது. ஃபோர்த் ஒன், பழரசம் அருந்த பயன்படும் உறிஞ்சுக்குழல் டேஸ் மூலம் வேலை செய்கிறது. அதாவது நம்ம ஜூஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்ட்ரா மூலமாக நம்ம குடிப்போம். இதில் ஸ்ட்ரா அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல உறிஞ்சு குழல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது எப்படி வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட குறைவான காற்று அழுத்தம் தான் அதுக்கு காரணம். நெக்ஸ்ட்டு வந்து ட்ரூ ஆர் ஃபால்ஸ், சரியாக தவறாக வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒன் வந்து பார்க்கலாம். இடப்பெயர்ச்சி செய்யப்பட்ட நீரின் எடையின் மதிப்பு விசையை தீர்மானிக்கிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது இடப்பெயர்ச்சி செய்யப்பட்ட நீரோட எடையோட மதிப்பு பார்த்தீங்க அப்படின்னா விசையை வந்து தீர்மானிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டு. செகண்ட் ஒன், ஒரு பொருளின் வடிவம் அப்பொருள் மிதக்குமா இல்லையா என்பதை தீர்மானிக்கிறது. அதாவது ஒரு பொருளோட வடிவம் தான் அது வந்து மிதக்குமா, அந்த பொருள் வந்து அந்த திரவத்தில் மிதக்குமா இல்லையா அப்படிங்கிறத வந்து தீர்மானிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு தவறான ஸ்டேட்மெண்ட். அப்போ சரியான கூற்று என்ன அப்படின்னா ஒரு பொருளின் அடர்த்தி அப்பொருள் மிதக்குமா இல்லையா என்பதை தீர்மானிக்கிறது. செகண்டில் வந்து ஏன் தவறுன்னு சொல்லியிருக்காங்கன்னா ஒரு பொருளோட வடிவத்தை பொறுத்து அது வந்து மூழ்குமா இல்லை மிதக்குமா அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியாது. அந்த பொருளோட வெயிட்டு அதோட அடர்த்தியை பொறுத்து தான் அது வந்து மிதக்குமா இல்லை வந்து மூழ்குமா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நமக்கு தெரியும். ஸோ இந்த கூற்று வந்து தவறானது. அப்போ சரியான கூற்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொருளின் அடர்த்தி அப்பொருள் மிதக்குமா இல்லையா அப்படிங்கிறத தான் தீர்மானிக்கும். தேர்ட் ஒன், மிக உயரமான கட்டிடங்களின் அடிப்பாகம் அகலமாக இருப்பதால் கட்டடம் அதிக அழுத்த புவியின் மீது செயல்படுத்தப்படுகிறது. ஸோ இந்த கூற்று பார்த்தீங்க அப்படின்னா தவறான ஒன்று. அப்போ சரியான கூற்று என்னன்னு பார்க்கலாம். மிக உயரமான கட்டிடங்களின் அடிப்பாகம் குறைவாக இருப்பதால் கட்டடம் அதிக அழுத்தத்தை புவியின் மீது செலுத்துகிறது அப்படிங்கிறதான் கரெக்டான ஒரு கூற்று. ஃபோர்த் ஒன், ஆர்கிமிடிஸ் தத்துவம் வாயுக்களுக்கு பொருந்தும். அதாவது ஆர்கிமிடிஸ் தத்துவம் பார்த்திங்கன்னா வாயுக்களுக்கு வந்து பொருந்தும் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் வந்து கரெக்ட். ஃபிஃப்த் ஒன், நீரியல் அழுத்தி எண்ணெய் வித்துக்களில் எண்ணெய் எடுக்க பயன்படுகிறது. நீரியல் அழுத்தி அப்படிங்கிற ஒரு கருவி வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வித்துக்கள்லேருந்து எண்ணெய் எடுக்க வந்து பயன்படுகிறது. ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் பார்த்திங்கன்னா கரெக்ட். நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். அதாவது பொறுத்துக. ஃபர்ஸ்ட் ஒன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா அடர்த்தி. இதுக்கு ஃபார்முலா வந்து பார்த்திங்கன்னா நிறை பை பருமன் அப்படிங்கிறதான் இதுக்கு வந்து கரெக்டான ஆன்சர். நீரியல் அழுத்தி அப்படிங்கிற கருவி வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வித்துக்களில் வந்து எண்ணெய் எடுக்கிறதுக்கு வந்து பயன்படுத்துகிறாங்க. ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து கரெக்ட். நெக்ஸ்ட்டு பார்க்கலாம் பொறுத்துக. ஃபஸ்ட்டு ஒன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா அடர்த்தி. இதுக்கு ஃபார்முலா வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறை பை பருமன் அப்படிங்கிறதா இதுக்கு கரெக்டான ஆன்சர். செகண்ட் ஒன், 1 கிராம் எடை வந்து எதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ 980 டைன் அப்படிங்கிறது இதோட ஆன்சர். நெக்ஸ்ட்டு தேர்ட் ஒன், pascal விதி. இது வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் வந்து அழுத்தம். அடுத்து பாய்மம் ஏற்படுத்தும் அழுத்தம் HPG. பால்மானி அப்படிங்கிறது ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா பால்.